வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தங்கம் டாக். நண்பர்களே, good bad ugly Ajith in mass திரைப்படம் எப்படி இருக்கு? உண்மையிலே மிரண்டு போனேன், நானே மிரண்டு போனேன். ஒரு தலையோட படத்தை தலை நிமிர வைத்திருக்கிறார்கள். அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக உச்சத்தை கொண்டு போய் தலையை நிறுத்துகிறார்கள். இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு நாம் பாராட்டியே ஆக வேண்டும். அடுத்து இசை வந்து வந்து ஜிவி பிரகாஷ், அப்பா இசையை போட்டு இசை இல்லாமல் திரைப்படம் இல்லை, அப்படி ஒன்றி வந்து திரைப்படத்தை எடுத்துக்கிறாரு. ஃபர்ஸ்ட்ல அஜித்தோட நடிப்பு உண்மையிலே மாஸ்ன்னு சொல்லலாம். ரசிகர்கள் கொண்டாடுகிறார்கள். சே, ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் சேர விட்டு அப்படியே எங்கேயுமே ஒரு தொய்வு காணப்படவில்லை. அருமையான ஒரு திரைப்படத்தை நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு அருமையான திரைப்படத்தை நெஞ்சம் நிறைந்த காட்சிகளை பார்த்து சந்தோஷமடைந்த திரைப்படம் இந்த குட் பேட் அக்லி. ஒவ்வொரு டைலாக்ஸும் வந்து இன்டர்வலுக்கு பிறகு ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு சொல்லுவார். அதெல்லாம் ரொம்ப மாசாக இருக்குது சீன்லாம். காமெடி பார்த்தீங்களாங்க, அஜித் சாரே நைன்டி பர்சன்ட் காமெடி செஞ்சுட்டாரு. முக்கியமாக பார்த்தீங்களாங்க த்ரிஷாவோட நடிப்பு ரொம்ப டீசெண்டாக இருக்குது, அருமையான நடிப்பு. பிரபு சாரோட நடிப்பு மிக சிறப்பாக இருக்குது. பிரசன்னா நல்லா நடிச்சிருக்காரு. முக்கியமாக பார்த்தீங்களாக்கு வில்லன் மிக சிறப்பாக இருக்குது. அந்த வில்லனை நடித்த அவர் அர்ஜுன் தாஸ் பிரம்மாண்டம். சே, இப்படியெல்லாம் நடிப்பார். அவரோட வாய்ஸு, தலையோட வாய்ஸு அப்படியே த வாய் தலையே வந்து ஒரு தடவை பாராட்டுவார், என்ன வாய்ஸியா அப்படின்னு பாராட்டுவார். அப்படி மிரட்டி இருக்காரு அர்ஜுன் தாஸ். அவரை நம்ம பாராட்டமே இருக்கவே முடியாது. சிம்ரன் வந்துடுவாங்க. சிம்ரன் வர்ற காட்சிகள் அப்பா பழைய நினைவுகளை கொண்டு போயிடுச்சு. அவ்வளோ அழகாக சிம்ரனை காட்டியிருக்காங்க. சிம்ரன் காட்சிகள் ஒரு மன நிறைவோடு இருக்குது. அவ்வளோ அழகாக சிம்ரனை காட்டியிருக்காங்க. கதை வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு சின்ன ஒரு வரி தான் கதை. தன் மகனுக்காக ஒரு பேடா ஒரு மோசமாக இருந்த தந்தை மகனுக்காக குட்டா மாறுறாரு. அப்புறம் வந்து அவர் வந்து மகனை காப்பாற்றுறதுக்காக பேட் அக்லியா மாறிடுறாரு. இதான் ஒரே ஒரு ஒரு இல்லை லைன். பிரம்மாண்டம். ஒரு நிமிடம் கூட நம்மளை தோய்வாக இருக்க விடவில்லை இந்த படத்தில். எட்ஜில் தான் உட்காந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அஜித்தின் ரசிகர்களுக்காக பிரம்மாண்டத்தை உருவாக்கி ரெஃபரன்ஸ், பழைய படத்திலிருந்து ரெஃபரன்ஸை கொண்டு வந்திருக்கிறாரு. ஜிவி பிரகாஷ் இசை பிச்சு வாங்கியிருக்காரு. அதுவும் பழைய பாடல்களை ரெஃபரன்ஸாக கொடுத்து உள்ளே இணைச்சிரு. அப்பா ஒத்த ரூபா தாரே அப்படி ஒரு பாட்டெல்லாம் இருக்குங்க. அது வந்து இவர் நம்ம வில்லன் பிச்சை உதைட்டார். அதுக்கு டான்ஸு, அதுக்கு அருமையாக சொல்லவே முடியாது. நீங்கள்லாம் படத்தை பார்த்தா இருக்கு அவ்வளவு கொள்ளை அழகுன்னு சொல்ல. அர்ஜுன் தாஸ் வில்லனை வந்து மிக பிரமாண்டமாக காமிச்சிருக்காங்க. அவருக்கு பெரிய ஒரு எதிர்காலம் இருக்குது இந்த படத்துக்கு பின்னால் சொல்லலாம். சிம்ரன் அழகு, அழகான காட்சிகள். பிரபு மிக சிறப்பாக நடிச்சிருக்காரு. காமெடி, அருமையான காமெடியை செஞ்சிருக்காரு அஜித் சார். அஜித் சார் வந்து இப்படித்தான் இப்படித்தான் பார்க்க மக்கள் ஆசைப்பட்டார்கள், இப்படித்தான் பார்ப்பதற்கு அவர் ரசிகர்கள் ஆசைப்பட்டார்கள். அதே போல் அந்த ரசிகர்களுக்கு நல்ல தீனியை கொடுத்து கொண்டாட வைத்திருக்கிறார். சார் ஸ்டார்டிங்கில் கைதட்ட ஆரம்பிச்சு படம் எண்டு கார்டு போடுற வரைக்கும் கைதட்டி விசில் சத்தம், ஒரே டான்ஸு எல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. நான் இந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை இது வரைக்கும் என் வாழ்நாள் பார்த்ததே இல்லை. இவ்வளவு கொண்டாடிய திரைப்படம் இந்த திரைப்படமாகத்தான் இருக்கும் நண்பர்களே. அவ்வளவு அழகான திரைப்படம். நம்ம க கட்டாயம் நீங்கள் வந்து ஒரு இந்த ஹாலிடேஸில் நீங்கள் என்ஜாய் பண்ணணும், ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ண இந்த படத்தை பாருங்கள். ஒரு ஆக்ஷன், காமெடி, ஜஸ்ட் கொஞ்சம் ஃபீலிங், சாங்ஸ் வந்து எதிர்பார்க்க போனால் சாங்ஸ் வந்து பழைய பாடல்களை வந்து இதில் சேர்த்துருக்காங்க. ஸோ ஒரு பாடலுக்கெல்லாம் கமலஹாசன் பாடலுக்கு அப்பா ஃபைட்டு பிச்சு வந்துட்டாங்க. ஒரு பாட்டு ஃபுல்லாக ஃபைட்டு சொல்கிறீங்க. ஏ இளமை இதோ இதோ, சே என்ன மாதிரிங்க அந்த பாட்டுக்கு ஒரு ஃபைட்டு போட்டிருக்காங்க. ஃபைட் வந்து இரண்டு, ஒரு ஃபாரினர் ஒரு இந்தியன்ஸு, ரெண்டு பேரும் ஃபைட்டு டைரக்டர்ஸ். அவங்க வந்து அருமையாக மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஃபைட்டு வந்து ரொம்ப அருமையான ஃபைட்டு. நீங்கள் கட்டாயம் இந்த ஃபைட் சீன்லாம் பார்க்கணும். ஸோ இதில் வந்து நான் பார்க்கும்போது என்ன எனக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்க மாதிரி எனக்கு ஃபீல் வந்துச்சு. அருமையாக யூஸ் பண்ணியிருக்காங்க. எங்கேயுமே தெரியாத அளவுக்கு அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. அருமையான இசை, அருமையான கதையம்சம்னு சொல்ல முடியாது. ஃபேன் பேஸ்க்கு ஆக்ஷன் மூவி தானே, எங்கே பார்த்தாலும் ஆக்ஷன், ஒரே காமெடி, ஒரு ஸ்டைலு. அப்பா ட்ரெஸ்ஸிங்லாம் பிச்சு வந்துட்டாங்க. அருமையான ட்ரெஸ்ஸிங் சென்ஸ். இந்த மாதிரி ஒரு கெட்டப்பில் தான் நம்ம எத்தனை சின்ன வயசுலேருந்து எப்படி அஜித்தை பார்த்தோமோ இப்போ வரைக்கும் அஜித் ஸ்டைலை அப்படியே உள்ளே கொண்டு வந்துட்டார் ஆதிக் ரவிச்சந்திரன். உண்மையிலே அவருக்கு நம்ம பாராட்ட வேண்டும். அருமையான அஜித் சார், ஹேட்ஸ் ஆஃப். பிச்சை வந்துட்டீங்க. உங்கள் ஃபேன்லாம் நீண்ட நாள் எதிர்பார்த்த உங்களுடைய ரசிகர்களுக்கு அள்ளி வள்ளி வாரி வழங்கிட்டீங்க உங்களோட நடிப்பை. அவர்கள் இன்னும் கொண்டாடிட்டே இருப்பாங்க. ஸோ தலையை அப்படியே மேலே கொண்டு போகிறாங்க. தலைனா யாரு, ஏகேன்னா ஆறு, ஆறு யாரு அப்படின்னு கொஞ்சம் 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 கொஞ்சமாக அவரை உயர்த்தி உச்சிக்கே கொண்டு போய் தலையை நிற்க வச்சிட்டாங்க. I'm waiting அப்படின்னு சொல்லுவார். அதெல்லாம் அப்படியே அந்த வசனத்துக்கெல்லாம் தியேட்டரே தூக்கும்.
அருமையான வசனம். சென்னையிலே மக்கள் இவ்வளவு ரசிகர்கள் கொண்டாடினால் கிராமங்களில், கிராமத்துப்புறங்களில் உள்ள தியேட்டரில் எப்படி ரசிகர்கள் கொண்டாடுவார்கள் என்று நாம் சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட அருமையான திரைப்படம் தான் Good Bad Ugly. Good Bad Ugly திரைப்படம் ரசிகர்கள் கொண்டாடும் ஒரு மாபெரும் மாஸ் திரைப்படம் என்றே சொல்லலாம். மாஸ் ஆக்ஷன், ஆக்ஷனில் மாஸ், இசையில் மாஸ், நடிப்பில் மாஸ், எல்லாத்திலும் மாஸ் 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 என்றே சொல்லலாம். அவ்வளவு சிறப்பான படம். உண்மைதான் சொல்கிறேன், நம்ம எல்லாரும் கொண்டாடும் படம் என்றே சொல்லலாம். அப்படி ஒரு திரைப்படத்தை பார்த்த ஒரு ஃபீல் இருக்கு. நண்பர்களே, ஆக்ஷன் மூவியை விரும்புகிறவங்க கட்டாயம் இதை போய் மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் குடும்பத்தோடு பார்க்கலாம். ஒரு அஜித் ரசிகர்கள் இருந்தால் இன்னும் கொண்டாடுவீங்க. அஜித் ரசிகர் இல்லைன்னாலும் நீங்கள் இந்த படத்தை கொண்டாடுவீர்கள் நண்பர்களே. அப்படிப்பட்ட ஒரு மாஸ் திரைப்படம். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு மாஸ் திரைப்படத்தை பார்த்த ஒரு ஃபீலிங். நீங்களும் இதை என்ஜாய் பண்ணுங்க. முப்பெரும் கூட்டணி என்று சொல்லலாம், மாபெரும் வெற்றி கூட்டணி சொல்லலாம். G V Prakash, Adhik Ravichandran, mass hero Ajith sir, இவங்க மூன்று பேரும் சேர்ந்த ஒரு மாஸ் கூட்டணி என்றே சொல்லலாம். அந்த மாஸ் கூட்டணி வெற்றி படத்தை கொடுத்திருக்கிறார்கள். அடுத்த படத்தில் பார்க்கலாம் நண்பர்களே. இது உங்கள் தங்கம் டாக்ஸ்.